நகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் கையகப்படுத்தி புதிய கட்டிடங்கள் கட்டித் தருவதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் செல்வம் அவர்களே, எனக்கு முன்னால் பின்னால் பேச இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேனர் தோத்துக்க மாட்டேங்க மாட்டான். ஓ, ஒண்ணுமே தெரியல.
இரண்டு நாட்களுக்கு முன்பு
மேல தூக்கணும்.
கரூரில் நடிகர் விஜயினுடைய அந்த கூட்ட நெரிசலில்
அது எனக்கு கம்மி.
பலியாகி போன அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு,
சரி.
விஜய் அவர்களுக்கு எமது அமைப்பின் சார்பாக கடுமையான கண்டனத்தையும் பதிவு செய்ய செய்து கொள்கிறேன். இந்த நகராட்சி மேல்நிலை பள்ளிக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது என்ன தொடர்புனா, ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க இந்த நகராட்சி மேல்நிலை பள்ளி இன்றைக்கு இருந்த போதுதான் அன்றைக்கு இருந்தது. அன்றைக்கு ஒரு மூன்று மாத காலமா ஒரு தொடர் பிரச்சாரமாகவும் இறுதியில வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அன்றைக்கு விவசாயிகள் விடுதலை முன்னணி,
வெளிச்சமே இல்லை.
அன்றைக்கு வட்ட செயலர் நான் தான், என்னுடைய தலைமையில் தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது.
இவ்வளவு நேரம்
அன்றைக்கு இதே பிரச்சனை வந்து எழுந்துருச்சு.
அவங்க வச்சு
எழும்பி இங்க நிறைய இடத்துல பொதுக்கூட்டம், இது தெருமுனை கூட்டங்கள் நடத்தணும், நிறைய இடங்கள்ல கிராம கிராமம் போய் பிரச்சாரம் பண்ணோம். இறுதியாக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பண்ணோம்.
என்ன
அதை ஒட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இன்னைக்கு வந்து மூணாவது வார்டு, அன்றைக்கு இன்னைக்கு வந்து அஞ்சாவது வார்டு, அன்னைக்கு வந்து மூன்றாவது வார்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு இன்னைக்கு அஞ்சாவது வார்டு.
தூக்கிட்டு வா.
அந்த வார்டுனுடைய கவுன்சிலராக இருந்த சந்திரா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இந்த நகராட்சியில வந்து ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க.
காப்பாடு.
அந்த தீர்மானம் வந்து ஒட்டுமொத்த நகராட்சியால் நிறைவேற்றப்பட்டது.
அவங்க
நிறைவேற்றப்பட்டு அன்றைக்கு நகர்மன்ற தலைவராக இருந்த இறையடில் அவர்கள், சந்திரா பன்னீர்செல்வம் அவர்கள், அன்றைக்கு இருந்த கமிஷனரு, இவங்க எல்லாம் இருபத்தி ஆறாவது சன்னிதானம் அவர் இறந்துட்டாரு.
நம்மளுக்கு தூக்கிட்டு வந்து.
அவரை போய் நேரடியா பார்த்து எங்களுக்கு நிலம் கொடுன்னு கேட்டாங்க. அவர்கிட்ட அனுமதி வாங்கி இங்க இங்க திருமலாசர் ரோடு, அது என்ன இடம்ன்ற நான்களை ஒட்டி நான் சொல்றேன். அந்த திருமலாசர் ரோட்டுக்கு பக்கத்துல இருக்க இடத்த வந்து டிஆர்ஓ தலைமையில அந்த நிலத்தை வந்து அன்றைக்கு இன்னைக்கு ஏடிஆர் ரிட்டையர் ஆன கருணாநிதி தான் அந்த அளந்தார். அளந்து அந்த நிலத்தை அளந்து அதை என்ன செஞ்சாங்கன்னா கொடி கட்டினாங்க, பத்து கொடி, வெள்ளை சிவப்பு. ஏன்னா எல்லையை காட்டுறதுக்கு டிஆர்ஓ வந்து இங்க நேரடியாக அதிகாரி வந்து பார்க்கும்போது அந்த நீட் நீட்டு கொடி தெரியும், அதாவது எல்லையை எல்லையை வரைய இருக்கிறது அது. அப்படி கொடி கட்டினாங்க.
அன்றைக்கு இருபத்தி ஆறாவது சன்னி சன்னிதானமாக இருந்த குருமகா சன்னிதானம் வந்து ஞான என்னன்னு தெரியல, நீட் நீட்டா வருது, அது நம்மளால சொல்ல தெரியல. இருபத்தி ஆறாவது சன்னிதானம் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து கட்டுறதுக்கு அதுக்கு இடமும் கொடுத்துட்டாரு. அப்ப டிஆர்ஓ நேரில் வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. நகராட்சியில தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. அது சம்பந்தமாக மூன்று பயிர்கள் தயாரிக்கப்பட்டு ஒரே ஃபைல், ஒன்னு தாசில்தாருக்கு, இன்னொன்னு வந்து டிஆர்ஓவுக்கு, இன்னொன்னு மாவட்ட கலெக்டருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்கள் எல்லாம் இன்றைக்கு நகராட்சியில இருக்கு. அப்ப இப்படி நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம் ஏன் வந்து இந்த அரசு வந்து கவனத்துக்கு போக மாட்டேங்குது? யார் வந்து இதுக்கு தடையா இருக்கிறா? இப்ப பிரச்சனை அங்க இல்ல, பிரச்சனை தனியார் தான். இப்ப இங்க நம்ம சீர்காழியில எடுத்துங்க, இங்க சபாநாயகர் முதலியார் எய்டட் ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு.
கிளியரா தெரியும். சைடில் சைடில் தெரியுது.
இங்க ஷியாமலா ஸ்கூல் இருக்குது, அது எய்டட் ஸ்கூலு.
பேசு அந்த லைட் இருக்கு.
அப்புறம் விவேகானந்தா வந்து மெட்ரிகுலேஷன் இருக்குது. அதுலயே அந்த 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 குடும்பத்துக்கு சொந்தமான குட் சமாரிட்டன் வந்து சிபிஎஸ்சி இருக்கு, மெட்ரிகுலேஷன் இருக்கு. பெஸ்டுக்கும் வந்து மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ் இருக்கு. லயன்ஸ் கிளப் இருக்குது, அப்புறம் பத்மாவதி ஸ்கூல் இருக்கு, அப்புறம் சுபம் வித்யாலயம்னு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. இங்க வந்து இங்க நகராட்சியில வந்து ஆதிக்கம் செலுத்துவது தனியார் பள்ளிகள் தான். இப்ப ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான் இருக்குதுங்க நகராட்சி. அந்த ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து தரம் ஒரு இடத்தை ஆர்ஜிதம் பண்ணி அதை தயார்படுத்துறதுக்கு என்ன பிரச்சனை? ஒரே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க உள்ள தனியார் பள்ளிகள் வந்து ஒரு நிர்பந்தம், அரசு அதிகாரிகளுக்கு ஒரு நிர்பந்தம் கொடுக்குறாங்கன்னு, அதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இது கல்வித்துறையா இருக்கட்டும், கல்வித்துறை அதிகாரியாக இருக்கட்டும், இல்ல வேற யாரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தனியார் பள்ளி நிறுவனங்களோட கூட்டாக சங்கத்துல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சங்கமா போய் கவனிக்க வேண்டியதை கவனிச்சுட்டு அவங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, இங்க வந்து நகராட்சி பள்ளி வந்து கட்டி கொடுக்காத அளவுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது அவங்க தான். இதுக்கு பின்னாடி ஒரு தனியார் மயன்ற ஒரு கல்வி இருக்குது. இந்த கல்வி இந்த இந்த கல்வியின் அடி இந்த தனியார் மய கல்வியின் அடிப்படையில் தான் இது நடக்குது. அப்ப ஒரு அரசு வந்து என்ன சொல்லுது?
லைவ்
இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சென்னையில வந்து உயர்கல்வி தமிழ் உயர்கல்வி தமிழ்நாடு அப்படின்னு சாதாரண மக்கள் எல்லாம் போய் வந்து அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
போட்டோ போட்டோ எதுவுமே எடுக்கல.
இங்க யாருங்க இந்த இந்த பள்ளிக்கூடத்துல, இந்த நகராட்சி பள்ளிக்கூடத்துல யாருங்க படிக்க முடியும்?
போட்டோ நீங்க லைவ் போ, நீங்க எடுங்க. நீங்க போட்டோ எடுத்து போட்டோ மட்டும் லைவ் நீங்க போடு.
யாரு படிக்கிறா முன்னாடி? எந்த மனு தர்மம் சூத்திரர்களுக்கு வந்து படிச்சா குற்றம்னு சொன்னதோ, சூத்திரர்கள் படிச்சா வந்து ஆஹ் அதை கேட்டாக்க காதுல ஈயத்த காய்ச்சின்னு சொன்னதோ, அந்த சூத்திர வீட்டு புள்ளதான் அங்க படிக்குது, அந்த தாழ்த்தப்பட்ட ஒரு வீட்டு புள்ளதான் படிக்குது.
நீங்க எல்லாமே பண்றீங்களா? வாங்கிக்கலாம். போட்டோ எடுத்தா எடுக்கணும். எடுக்கணும்ல போட்டோ
இங்க வேற யாராவது இங்க உள்ள பணக்காரர்கள்லாம் அப்பர் மிடில் கிளாஸோ உயர் மேட்டுக்குடியோ இல்ல அரசு ஊழியர்களோ இல்ல யார் வீட்டு பிள்ளையாவது இந்த பராட்சி நகராட்சி பள்ளியோட படிக்கிறாங்க?
நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டா போனா நான் க்ளோஸ் பண்ணிக்கிட்டா
யாருமே படிக்கிறது கிடையாது.
அப்ப இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்யுது, இந்த மாதிரி தனியார் பள்ளிகள் இருக்கு. அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன இங்க இருக்கு? இந்த வா இவர் சொன்னார்ல வாத்துப்பட்டி பொண்ணு, வாத்துப்பட்டி போல இருக்க நகராட்சி மேல்நிலை பள்ளி இருக்கு. அப்ப இது ஒரு ஒரே ஒரு பள்ளிக்கூடங்க, ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான் நகராட்சி. அந்த பள்ளிக்கூடத்தை இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன? ஏற்கனவே உங்கள்கிட்ட ஃபைல் இருக்கு. அந்த ஃபைல் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறது உங்களுக்கு எது தடையா இருக்குது? இதை ஒட்டி வந்து மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணி அங்க வந்து இதுக்கு போறோம், எங்க தாலுகா ஆபீஸுக்கு வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு போறோம். அமைதி பேச்சுவார்த்தைக்கு கமிஷனர் இல்லைன்னு எம்இ தான் இன்சார்ஜ் அவர் வராரு. ஏங்க இந்த மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, எனக்கு எதுவும் தெரியாதுங்க. சரி, ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரீங்க, அது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஆவணங்கள் உங்களுக்கு பள்ளி இந்த நகராட்சி மேல்நிலை பள்ளின்னு அனுப்பியிருக்காங்களா, அது இருக்கா? அதெல்லாம் நாங்க பார்க்கலங்க. இப்படி எதுவும் பார்க்காத, எதுவும் தெரிஞ்சுக்காத ஒரு எம்இன்னு அவருக்கு, அவர் பேர் எனக்கு தெரியல, நகராட்சி இப்போ அவர் தான் எம்இ, எதுக்கு இருக்காரு? இதை விடுங்க, இது இது ஒரு பிரச்சனை. இந்த தாசில்தார் இருக்காங்கல்ல அருள்ஜோதி, இவங்க எந்த பீஸ் கம்மி எந்த பீஸ் தாத்தா அட்டன் பண்றதே கிடையாதுங்க. முன்னாடி அதை வந்து புறக்கணிச்சிடுறது. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியல, அதை பத்தி நமக்கு ஒண்ணும் தெரியல. ஏன் அவங்க பீஸ் தாக்க வந்து அட்டன்? ஒரு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய அதிகாரி சாலை மறியல்னு நாளைக்கு நடந்ததுன்னா யார் பதில் சொல்லணும்? அவங்கதான் போலீஸ் கிட்ட கூப்பிட்டு சொல்லி நீங்க போய் அதை பாருங்கன்னு சொல்ல போறாங்க. அப்ப நீ தான் வந்து பொறுப்புள்ள அதிகாரி, நீ ஒரு பொறுப்புள்ள அதிகாரி இருந்தா அந்த அந்த அருள்ஜோதி அந்த தாசில்தாரமும் அந்த ஆபீஸ்லயே பார்க்க முடியாதுங்க. ஒன்பது மணிக்கு போனாலும் பார்க்க முடியாது, நான் ஏழு மணிக்கு போனாலும் பார்க்க முடியாது. ஏழு மணிக்கு மேலதான் அவங்க ஆபீஸ்க்கே வருவாங்க. அப்ப காலையில ஆறு மணில இருந்து காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஏழு மணி முடிய அவங்க எங்க போறாங்க வரை யாருக்குமே தெரியாது. நீங்க வேணா வந்து உளவுத்துறையெல்லாம் இருப்பீங்க, நீங்க என்ன விசாரணை பண்ணுங்க, அரசுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுங்க, அவங்க என்னைக்காவது ஆபீஸ் வராங்களான்னு. ஒருத்தவர் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கடிதமே போடுறார், எனக்கு வந்து உங்களை பார்க்கணும், என் பிரச்சனை சம்பந்தமா உங்கள்கிட்ட பேசணும், அதனால நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க. அந்த பேச்சுவார்த்தையுமே வந்து துணை மண்டல துணை வட்ட துணை ஆட்சியர் தான், துணை அசிஸ்டன்ட் தாசில்தார் நடத்தினார். அவர் நல்ல மனுஷன், ஏதோ அவரால் முடிஞ்ச சொன்னாரு. அவருக்கு அவருக்கு பவர் இருக்கா என்னன்னு தெரியல, அவர் சொன்னபடி நடந்துக்கல. அவர் சொன்னார்ல, தோழர் சொன்னார்ல செந்தில், ஒரு சாதாரண இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடத்துல இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் பெண்கள் படிக்கிறாங்களாம். இருநூத்தி எட்டு இருபத்தி எட்டு நாளைக்கு ஒரு நட மாதவிடாய் வரும்னு சொல்றாங்க. பத்துன்னு பார்த்தா கூட பதினஞ்சுல இருந்து இருபது பேர் ஒரு நாளைக்கு மாதவிடாய் வரும். அந்த இயற்கை உபாதைகளை எங்க போய் கழிக்கிறது?
பாருங்க, அப்படியே லைவ்ல
இது ஒரு குறைஞ்சபட்சம் இது எல்லாருக்கும் தெரியும்.
பாருங்க.
ஒரு பெண்கள்லாம் எவ்வளவு இது, அப்ப பெண்களை பற்றி உங்களுக்கு என்ன ம- மதிப்பீடு இருக்குதுன்ற மனு தர்மத்தில் சொன்னதை தான் நீங்க நடந்துக்கிறீங்க. பெண்கள்லாம் கீழானவங்க, பெண்கள்லாம் வந்து கல்வி கற்கக்கூடாது, பெண்கள்லாம் வந்து படிக்கக்கூடாது, அதே தான் நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? நீ திராவிட மாடல்னு சொல்றீங்கல்ல, கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றீங்கல்ல, இப்ப உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? அது உங்களுக்கு தெரியும்னா உங்களை சார்ந்தவங்களுக்கு தெரியாதா? உங்க அதிகாரிகளுக்கு தெரியாதா? உங்க மந்திரிகளுக்கு இதெல்லாம் தெரியாதா? அதெல்லாம் இப்ப ஒரு குறைஞ்சபட்சம் யூரின் கூட எங்க போக முடியும்? எங்க ரோட்ல போய் ஒண்ணுக்கு ஓடுறாங்க. ஒண்ணுக்கு ஓடுறது குற்றம் நீ தான் சொல்ற, ரோட்ல ஒண்ணுக்கு ஓடாதான் அசுத்தம்னு. இப்ப வர வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது காய்ச்சல்லாம் வருது. இந்த காய்ச்சல் என்னன்னா இப்ப வந்து ரோட்லயே ஒண்ணுக்கு ஓடுறது, சுகாதார கேடுல என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். அப்ப இந்த உயர்கல்வின்னு உயர்கல்வி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நீ நகராட்சி மேல்நிலை பள்ளியை வந்து நீ இப்படி வந்து ஒரு கீழான ஒரு பள்ளியா, ஒரு தரங்கெட்ட கல்வியா, ஒரு தரங்கெட்ட பள்ளிக்கூடமா வச்சுக்கிறது யாரு? எத்தனை வருஷம்? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுனா இருபத்தி அஞ்சு எவ்வளவு கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா, பதினேழு வருஷமா ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு. அப்ப நான் இங்க உள்ள அரசு அதிகாரிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க? இப்ப நான் ஒரு திரும்ப திரும்ப அரசு அதிகாரிகள் தான், கல்வித்துறை அதிகாரிகள் தான், அவங்களதான் குற்றம் சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் போய் பாருங்க, அங்க குட் சமாரிட்டன் இருக்கு, விவேகானந்தா இருக்குது. அங்க ஒரே ஒரே பிளே கிரவுண்ட வச்சுட்டு நாலு ஸ்கூல் உள்ள ஹையர் செகண்டரி ஸ்கூல் நடக்குது. இப்ப அரசினுடைய சட்டத்திட்டங்களை வயலேட் பண்றது யாரு? மீறுறது யாரு? அரசு அதிகாரி. அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்ல, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிரச்சனை தான் இந்த நகராட்சி பள்ளிக்கூடம் வந்து கட்டாத இருக்கிறதுக்கு காரணம். ஆகவே ஏ இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் கல்வித்துறைக்கும் என்ன கேட்டுக்கிறேன்னாக்க, நீங்க துரிதமா இந்த நிலத்தை ஆர்ஜிதம் பண்ணி, ஏற்கனவே உங்ககிட்ட ஃபைல் இருக்கு. அந்த ஃபைல் வந்து என்ன, திருவந்தி கட்டளைக்கு வந்து கிழக்கு, அந்த நகராட்சி எல்லைக்கு வந்து மேற்கு, ஆஹ் திருமலாச ரோட்டுக்கு வந்து தெற்கு, கோயில் நிலத்துக்கு வந்து வடக்கு, இந்த நான்கு எல்லைக்கு உட்பட்டதான் அவங்க அளந்து இது பண்ணாங்க. அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்துங்க, ஊர்ஜிதம் பண்ணுங்க, விரைவா அந்த ப- பள்ளியை கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.